Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது JK Lakshmi Cement. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்கிறாங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மோமெண்டம் இப்போ நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 918னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 778ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்குது, பிஏ அண்ட் பிபி சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 15 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 8 பேர் பை சொல்லியிருக்காங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 10.4% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 9.4% குறைஞ்சிருக்கு. Q2 Qன்னு பார்க்கும்போது ஒரு 250லேருந்து 300 கோடிக்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பாதிக்கு பாதிக்கு குறைஞ்சு கிட்டத்தட்ட 70ங்கிற லெவலில் இருக்குது. இபிஎஸ் அதனால 6 அப்படிங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்குது. எம்எஃப் வந்து 0.57% வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் வந்து சப்சிக்வெண்ட்டாக பை பண்ணலை, 0.05 தான் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த தகவல்களை தூக்கி நம்ம உள்ளதுக்கி போட்டோம். ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் பிரகாரம் இதோடைய ரேஞ்ச் வந்து 797லேருந்து 506 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. 506க்கு கீழே உடைக்கிறானான்னு பார்ப்போம். ஏன்னா இப்போ இந்த லெவலில் தான் இருக்கிறான். 797 உடைச்சான்னா 704, 594, 506 வரைக்குமான ரேஞ்ச் இருக்குது. இவன் செகண்ட் குவார்ட்டரில் இவனோட இபிஎஸோட டிடிஎம் வந்து 9.85 இருக்குது. அதை போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, அந்த டிடிஎம்மோட ப்ரொஜெக்டட் டிடிஎம் வந்து உள்ளதுக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து 993லேருந்து 695 அப்படிங்கிற லெவலில் அது வந்து இருக்குது. ஸோ இப்போ இறங்கினா எவ்வளவு இறங்குது, ஏறுனா எவ்வளவு ஏறுது அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். 797 கீழே உடைச்சான்னா first support level 704, second support level 594, third support level 506. Suppose இவன் வந்து 797 இந்த பார்டர்லேயே இப்படியே இருந்த அப் ட்ரெண்டுக்கு மாறினான்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 883லேருந்து 899, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 974லேருந்து 993, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் 1025. சப்போஸ் அவன் வந்து 797லேருந்து கீழே ஒரு ஃபால் எடுத்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை எடுத்தான்னாக்க first target first resistance level 797 இருக்கும். அதை உடச்சி அவன் போகணும் அப்படின்னு சொன்னாக்க அந்த அளவுக்கு பாசிட்டிவான இபிஎஸ் இருந்துச்சுன்னா அதை உடச்சி மேலே போவான். இல்லாட்டி கீழே செகண்ட் சப்போர்ட் லெவல் வரைக்கும் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அப்போ மேலே ஏறுனான்னா அவனுடைய ரெசிஸ்டன்ஸ், அதாவது அப் ட்ரெண்ட் செட் ஆகி புல்லிஷில் போனான்னா அவனுடைய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து 883லேருந்து 899, ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸும், 974லேருந்து 993 செகண்ட் ரெசிஸ்டன்ஸும், 1025ங்கிறது தேர்ட் ரெசிஸ்டன்ஸும். சப்போஸ் கீழே இறங்கினான்னா first support point 704, second support point 594, third support point 506. இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.